மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். இந்த சதயம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த வடமொழி பெயர் அப்படிங்கிறது சதபிஷக் அப்படிங்கிறது அதனுடைய வடமொழி பெயர். இது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுனுடைய நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த சதயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேஜராக இப்போது அட்டமச்சனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப சிரமங்களை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடிய அந்த ஒரு டைமாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதனுடைய இருப்பு இடம் அப்படிங்கிறது வெட்டவெளி தான். வெட்டவெளி அப்படிங்கிறது இதனுடைய இருப்பிடம். அப்போ இந்த சதய நட்சத்திரம் யாரெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ மொட்டை மாடி, வெட்ட வெளிச்சமாக இருக்கக்கூடிய இடம், மொட்டை மாடியில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தாங்கன்னா கூட அது ஒர்க் ஆகும். சரி, இதுக்கு வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஹஸ்தம் தான். அப்போ சதய நட்சத்திரம் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ ஹஸ்தத்தை பெரும்பாலும் திருமணம் செய்வது அல்லது தொழில் முறையில் போன்ற முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அவங்கள அவாய்ட் பண்ணுறது மிகவும் நல்லது. இதனுடைய அதிதேவதை யார் அப்படின்னா வருண பகவான். அப்போ வர்ணம் அப்படின்னா மழை, மழையை தரக்கூடிய வருண தேவதை இல்லைன்னா வருண பகவான் அப்படிங்கிறவங்க இதற்கு உண்டான முக்கியமான ஒரு கிரகமாக இருக்கிறது. அப்போ யாரெல்லாம் வருணனை வணங்குகிறீர்களோ, வருணனுக்கு உண்டான காயத்ரியை சொல்கிறீங்களோ இந்த நட்சத்திரம் இயங்கும் அப்படிங்கிறது அதனுடைய பாலினம் அப்படிங்கிறது அலி நட்சத்திரம். அலி அப்படிங்கிறதுக்கு உண்டான இந்த பாலினம். அலி அப்படின்னாலே உடனே உடல் ரீதியில் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரெண்டும் கெட்டான ஒரு முடிவெடுக்கக்கூடிய இதில் ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. இதுவா அதுவா அப்படிங்கிற இரண்டும் கெட்டான் மனநிலையில் இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறது. அப்போ இதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா சதயத்துக்கு உண்டான முக்கியமான தெய்வதைகளில் யார் அப்படின்னா பிரத்யங்கிரா தேவி. ராகுனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பிரத்யங்கிரா தேவி இல்லைன்னா வாராகி இந்த மாதிரியான உக்ர தேவதைகளை, கோரமான தேவதைகளை வழிபாடு செய்வது இவங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியில் கண்டிப்பாக கொண்டு வரும் அப்படிங்கிறது. மகாதேவ சம்போ.